வணக்கம். தமிழன் செய்திகள். தேனி மாவட்டம் கம்பத்தில் அரசு மருத்துவமனையில் விபத்திற்குள்ளான புதிய மருத்துவமனை கட்டிடத்தை எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் ஆய்வு செய்தார். தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கம்பம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்தார். அவருடன் பொதுப்பணித்துறை கட்டிட பொறியாளர்கள், அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர், நகராட்சி ஆணையர், பொறியாளர், நகரமன்ற தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.
மருத்துவமனையில் ஒரு புதிய கட்டிடம் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. நேற்று அசம்பாவிதமாக அந்த ஒரு ஸ்லாப் இடிஞ்சு விழுந்து ஒருத்தர் இறந்துருக்காரு. அதை வந்து என்னன்னு பார்க்குறது மருத்துவர் நம்ம இப்போ டாக்டர் பொன்னரசு இருக்கார், இல்லை பில்டிங் இன்ஜினியர்ஸ் கூட இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டேன், அந்த ஸ்லாப்பு இடிஞ்சு விழுந்ததுனால தான் அந்த போர்ட்டிகோ வந்து டேமேஜ் ஆகிருக்கு, பில்டிங் வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்குன்ற சர்டிஃபிகேட்டை நாங்கள் கொடுக்குறோம், சாயில் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணியாச்சு, பில்டிங்கை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு போர்ட்டிகோ தான் இப்போ பிரச்சனை, அதையுமே நாங்கள் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி தரோன்னு இருக்காங்க. இது யாருக்குமே எந்த அச்சமும் தேவையில்லை, பில்டிங் நல்லா இருக்குது.
அரும்பாவூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் விற்பனை போன்றவைகள் தொடர்பாக தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. பெரம்பலூர் கோட்டத்திற்குட்பட்ட மலையாளப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கள்ளச்சாராய ஊரில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்றும் தீவிர விசாரணை தேடுதல் வேட்டை நடத்தினர். திருவண்ணாமலையில் கலை போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு சான்றிதழை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினேழு வயது முதல் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்ட இளைஞர்களுக்கான மாவட்ட அளவிலான கலைப்போட்டிகளில் குரல் இசை, கருவி இசை, பரதநாட்டியம், கிராமிய நடனம் மற்றும் ஓவியம் ஆகிய ஐந்து கலைப்பிரிவுகளில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் சால்வை அணிவித்து மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். தருமபுரியில் அரசு பேருந்துகளின் ஐந்து புதிய வழித்தடங்களை மாவட்ட ஆட்சியர் சாந்தி தொடங்கி வைத்தார். தருமபுரி பேருந்து நிலையத்திலிருந்து சஞ்சீவன் குட்டாய், காமராஜ் நகர், கொப்பலூர், எட்டிக்குழி ஆகிய வழித்தடங்களுக்கு புதிய பேருந்துகளை மாவட்ட ஆட்சியர் சாந்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் மணி, நகரமன்ற தலைவர் நாட்டார் மாது மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். வீராணம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடையினை சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நியாய விலை கடையினை தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வி ஜெயபாலன், பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பழனி நாடார், ஊராட்சி மன்ற தலைவர் பெரியப்பா, கீழ வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரபாண்டியன் ஆகியோருடன் இணைந்து திறந்து வைத்தனர். இதில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பகுதியில் பூங்கா அமைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரியில் அரசிற்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பூங்கா கட்டி வருகிறார்கள். இங்கு பூங்கா அமைத்தால் மது குடிப்போர் புகலிடமாக மாறும் என கூறி போராட்டம் நடத்தினார்கள். இந்நிலையில் கிள்ளியூர் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் விளைவாக போராட்டம் கைவிடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் ஆட்சியர் மெர்சி ரம்யா பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை அரசு மன்னர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்சியர் மெர்சி ரம்யா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளோடு அமர்ந்து ஒரு மணி நேரம் புத்தகம் வாசித்தார். மேலும் கண்காட்சிக்கு வரும் பொதுமக்கள், மாணவ மாணவிகள் ஆகியோருக்கு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட உள்ளது. தூத்துக்குடியில் மின்சார தொழிலாளர்கள் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மின்சார மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் அறுபத்து மூன்றாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், பணிச்சுமையை ஏற்றி தொழிலாளர்களை பழிவாங்காதே, மேலும் மின்வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிடுக என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியிருந்தனர்.
நிரப்ப கோரியும் அரசாணை எண் நூறின்படி முத்தரப்பு ஒப்பந்தம் ஏற்கனவே போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் தொழிலாளர்களுக்கு பாதகமான பல்வேறு அம்சங்கள் இருப்பதன் காரணமாக அந்த ஒப்பந்தத்தை மாற்றி அமைத்து தொழிலாளர்களுக்கு பயன் விளைவிக்கக்கூடிய முத்தரப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இன்றைக்கு ஏராளமான பணிச்சுமை என்பது தொழிலாளர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவது என்பதை பொறுத்தவரையிலும் கான்ட்ராக்ட் தொழிலாளி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்டு, அதேபோன்று இன்றைக்கு பணியாளர்கள் ஏறத்தாழ ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு ஓய்வு பெற்று செல்லக்கூடிய சூழலில் பணி ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களுக்கான அந்த பண பயன்களை வழங்குவதற்கு மின்சார வாரியம் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தளவாட சாமான்கள் பற்றாக்குறை என்று ஏராளமான விஷயங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்திருக்கக்கூடிய ஒரே நிறுவனமான டிஎன்இபி என்பதை மாற்றி இன்றைக்கு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் என்பதை பிரிக்கப்பட்டதை மீண்டும் அதை இரண்டு கம்பெனிகளாக பிரித்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கம்பெனிகளாக இந்த மின்சார வாரியம் இன்றைக்கு பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இது தனியார் மயத்தை நோக்கி.
எடப்பாடி அருகே கொங்கனாபுரம் ஒன்றிய பகுதியில் நடைபெற்று வரும் பல்வேறு அரசு திட்டப் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கொங்கனாபுரம் ஒன்றிய பகுதிகளில் மூன்று புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பதினோரு திட்டப்பணிகளை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட அரசு திட்டப்பணிகளை தரமான முறையில் கட்டி முடித்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். குழந்தைகளை நிறைய புத்தகம் வாசிக்க வைக்க வேண்டும் என்று திருச்செந்தூர் சண்முக வடிவு பேட்டியளித்துள்ளார். தூத்துக்குடி கிளை சார்பில் நூல் திறனாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் நவீன தமிழர் சிறார் இலக்கியமும் நோக்கமும் அதன் பாதையும் என்ற புத்தகத்தை கலைவளர்மணி சக்திவேல் விரிவாக திறனாய்வு செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர்கள் மற்றும் தூத்துக்குடி கிளை மற்றும் திருச்செந்தூர் கிளைகள் ஏற்பாடு செய்திருந்தன.
கடலூர் மாவட்டம் ஆதி நாராயணபுரம் கிராமத்தில் கூட்டுறவு சொசைட்டி சங்க செயலாளர் பணி ஓய்வு பெற்றார். அவருக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் ஆதி நாராயணபுரம், தானூர், சம்பாரெட்டிப்பாளையம் ஆயத்துறை விவசாயிகள் மூலமாக ரூபாய் ஆயத்துறை விவசாயிகள் மூலமாக ரூபாய் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் பணம் வசூல் செய்து ஓய்வு பெற்ற தேவநாயகம் அவர்களுக்கு நன்கொடையாக பணம் கொடுத்து நோய் நொடியின்றி வாழ பாராட்டு விழா நடைபெற்றது. ஊத்தங்கரை எம்எல்ஏ அலுவலகத்தில் ரூபாய் இருபத்தோரு லட்சம் மதிப்பிலான பணிகளுக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இ சேவை மையம், கணினி அறை மற்றும் காத்திருப்போர் அறை கட்டிடம் கட்டும் பணிக்கு ரூபாய் இருபத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஊத்தங்கரையில் டிட்டோ ஜாக் சார்பில் முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாரம் சார்பில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆசிரிய ஆசிரியர்கள் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் ஆதி திராவிடர் அரசு மாணவர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அமைந்துள்ள ஆதி திராவிடர் நலத்துறை அரசு மாணவர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் க தர்பகராஜ் அவர்கள் விடுதி மாணவர்களுக்கு மதிய உணவு இடைவெளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வெஜிடபிள் பிரியாணியை மாணவர்களுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உணவருந்தினார். முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் மூவர் கைது செய்யப்பட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் ஒரு மாணவனும் மூன்றாம் ஆண்டு படித்து வரும் மாணவனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் ராகவன், சூர்யா ஆகிய இரண்டு மாணவர்களும் மண்டை உடைந்தது. காயமடைந்த மாணவர்களை அவசர ஊர்தி மூலம் முசிறி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் மாணவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமானதை தொடர்ந்து இன்று இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மொத்தமுள்ள இருநூற்று எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்களிலும் பொதுமக்கள் ஆர்வமுடன் விறுவிறுப்பாக வாக்களித்து சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புதிய வகுப்பறை கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி என்ற ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இதில் வட்டார கல்வி அலுவலர் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் கடை வீதியில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். விழுப்புரம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கானை கிராமத்தில் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. இச்சூழலில் அத்தியாவசிய பொருட்களான மருந்து மற்றும் பால் உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்யும் கடைகளையும் மூடச் சொல்லி காவல்துறை வலியுறுத்தியதால் அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விருதாச்சலம் அடுத்த கம்மாபுரத்தில் டாக்டர் இ கே சுரேஷ் கல்வி குழுமத்தின் சார்பில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள மருத்துவமனையில் பொது மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், எலும்பு மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம், தோல் மருத்துவம், கண் சிகிச்சை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் உள்ளிட்ட அனைத்திற்கும் மருத்துவ பரிசோதனைகள் செய்தும் இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. தாம்பரத்தில் M C K S trust fund மற்றும் பிரிட்டி லிட்டில் ஆர்ட்ஸ் அறக்கட்டளை சார்பில் குளிரூட்டும் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்லாவரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் M C K S trust fund என்கிற பிராணிக் ஹீலிங் அமைப்பை சேர்ந்தவர்களும் மற்றும் பிரிட்டி லிட்டில் ஆர்ட்ஸ் அறக்கட்டளையின் சார்பில் சிகிச்சைக்காக வரும் கர்ப்பிணி பெண்கள் சோர்வடையாமல் இருக்க ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள மூன்று குளிர்சாதன இயந்திரங்களை ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் மகேந்திரன் அவர்களிடம் வழங்கப்பட்டது. ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக நூத்தி இருபது நாட்கள் திறக்கப்படும் நீரால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக வலது மற்றும் இடது கால்வாய்கள் மூலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் திறந்து வைத்து கால்வாயில் பாய்ந்த நீரை மலர் தூவி வரவேற்றனர். திருவாரூரில் அருள்மிகு புற்றிடம் கொண்ட அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருவாரூரில் அருள்மிகு புற்றிடம் கொண்ட அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக யாகசாலையிலிருந்து தீர்த்த குடங்கள் எடுத்து வரப்பட்டு கோபுரத்தின் உச்சியில் உள்ள கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் படத்தை கிழித்தெறிந்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவையில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் வடக்கு மாவட்ட தலைவர் மனோகரன் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்தெறிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தலைவர் அண்ணாமலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை ரவுடி என்றும் குற்ற வழக்கில் இருப்பார் என்றும் மின்னும் மோசமாக ஒரு விமர்சனம் செய்திருக்கின்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் விமர்சிப்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. விமர்சிக்கக்கூடிய நபர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஊழல்வாதிகளையும் காம வெறியர்களையும் ஏமாற்று பேர்வர்களையும் சேர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்.
அவர் தன் கூட இருக்கின்ற கட்சி நிர்வாகிகளை தவறான வகையில் பயன்படுத்தி அவருடைய சகா நிர்வாகிகளையே ஒழித்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய அறிக்கையிலிருந்து தெரிந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் மக்களை வேறுபடுத்தி பார்ப்பது, ஜாதி ரீதியாக உணர்வுகளை தூண்டிவிடுவது, மத ரீதியான உணர்வுகளை தூண்டிவிடுவது, அவர்களிடத்தில் நியாயமும் நேர்மையும் எதிர்பார்ப்பது நம்மளுடைய தவறு. ஆனால் அண்ணாமலை பேசியது யார் என்றால் வெறும் செல்வ பெருந்தகை அல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மட்டுமல்ல, காங்கிரஸ் கமிட்டியுடைய சித்தாந்தம் காந்திய சித்தாந்தம். ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் சித்தாந்தம் காங்கிரஸ் உரியது. அதை அண்ணாமலை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அண்ணாமலையை கோவையில் மட்டுமல்ல, அரவக்குறிச்சியிலும் மக்கள் ஓடோட விரட்டி இருக்கின்றார்கள். அதை புரிந்து தன்னுடைய தகுதி என்ன என்று தெரிந்து அண்ணாமலை பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை அத்துமீறி விமர்சிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதற்குண்டான பலனை பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாமலையும் அனுபவிப்பார்கள் என்று எச்சரிக்கை செய்கின்றோம்.
தூத்துக்குடியில் குழந்தைகளுக்கான மேல் படிப்பு செலவு ரூபாய் மூன்று லட்சத்தை நிறுவனத்தின் பங்குதாரர்கள் வழங்கினர். தூத்துக்குடியில் நம்முடைய நிர்வாகத்தின் மூலம் அத்தகைய பணிகளை நாங்கள் செய்ய முனைகிறோம் எனவும், இதன் மூலம் அத்தகைய குழந்தைகள் நன்கு படித்து சமுதாயத்தில் நல்ல நிலைமையை அடைவதையே நாங்கள் பெருமையாக கருதுகிறோம் என்று கூறினார். மேலும் இத்தகைய பணியினை வருடந்தோறும் செய்யப்போவதாகவும் கூறினார். வேலூரில் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட சிப்பாய் புரட்சி நினைவு தினம் என்று அனுசரிக்கப்பட்டது. வேலூரில் சிப்பாய் புரட்சியில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi மலர் வளையம் வைத்து வணங்கி அஞ்சலி செலுத்தினார். மயிலாடுதுறையில் வழிப்பறியில் ஈடுபட்ட ராணுவ வீரர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மயிலாடுதுறை காவல் துணை கண்காணிப்பாளர் திருப்பதி நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் நான்கு சவரன் தங்கச் செயின், இரண்டு செல்போன்கள் மற்றும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய வாகனங்களையும் கைப்பற்றியுள்ளனர். முசிறி அருகே வாலிபரை பெற்றோருடன் வரவழைத்து எஸ் பி வருண்குமார் எச்சரிக்கை விடுத்தனர். திருச்சி மாவட்டம் முசிறியில் கல்லூரி வாலிபர் ஒருவர் ஹான்ஸ் போட்டுக்கொண்டு கிரிக்கெட் விளையாடுவது போல டிக்டாக்கில் பதிவிட்டு அந்த பதிவை இன்ஸ்டாகிராம் மூலம் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வீடியோ வைரலானது. இதையடுத்து கல்லூரி வாலிபரை போலீஸ் எஸ்பி நேரில் அழைத்து அறிவுரை கூறி எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலையில் புகார் மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாய சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வாரந்தோறும் புதன்கிழமையன்று குறை தீர்ப்பு மனு நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து குறை தீர் மனு நாள் கூட்டத்தில் புதூர் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணன் என்ற விவசாயி உட்பட விவசாய சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர்.
சென்னையில் இந்திய இன்ஃபோர்மா மார்க்கெட்டில் ஏற்பாடு செய்துள்ள இந்தியாவின் முதன்மையான பாதுகாப்பு வர்த்தக மையத்தில் தொடங்கியது. சென்னையில் தொடங்கியுள்ள இந்த இரண்டு நாள் நிகழ்வில் ட்ரோன்கள், அணுகுதலை கட்டுப்படுத்தும் அமைப்புகள், பாதுகாப்பான கதவுகள், டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர்கள், மின்னணு பூட்டுகள் ஆகியவற்றில் நிபுணத்துவம் வாய்ந்த முன்னணி இந்திய பிராண்டுகளை காட்சிப்படுத்துவதற்கான முதன்மையான தளத்தை உருவாக்கியுள்ளது. சென்னையில் மதுக்கடைகளை மூடி கள்ளுக்கடைகளை திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரைப்பட சினிமா நடிகர் நடிகைகள் மூலம் மதுவை குடிப்பதை கைவிடக் கோரியும், கள்ளக்குறிச்சி விஷ கள்ளச்சாராயம் போதை பழக்கத்தை கைவிடக் கோரியும், மேலும் தமிழக அரசு மதுக்கடைகளை அகற்றி கள்ளுக்கடை திறக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வியாபார சங்க பேரு போயிட்டு இருக்கும்போது எதுக்கு கள்ளு கடை திறக்கணும் ஒரு கேள்வி வரும்.
பின்னாடி விட்டா தானே
அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க அமல் விலக்க மது விலக்க அமல்படுத்தல. கனிமொழி சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல, நீங்க மைக்கு நின்னா ஓடி போயிடுறாங்க.
நீ கொஞ்சம் மேலே தூக்குங்களேன் லைட்டாக தல.
இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும்.
இது மேலே மொபைல் மேலே வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் லைட்டு தூக்குங்க.
கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது.
போதும், ஆ போதும், ஓகே ஓகே டன்.
அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரமைகளை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான். ஒரு அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான், அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்க ஏழரை கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளவு ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவுல சொல்றாங்க, கல்லுண்ணாமை வள்ளுவர் சொன்னாரு, அதனால அப்படி இருக்கும்.
நான் கேமு கொஞ்சம் வெளில எடுத்துருவேண்ணே.
அப்ப கள்ளசாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளசாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், எ வ வேலு, டி ஆர் பாலு, மிடா சசிகலா, எல்லா கட்சிகளும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களா? நாங்களாம் தென்னகத்துல இருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு இல்ல, வானம் பொய்த்தது.
அண்ணா டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் லைட்டாக மூடுண்ணே. உங்களுக்கு உங்களுக்கு தான் டிஸ்பிளே.
சரி, பனை ஏறி கல் ஏறிக்காத நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்ல. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுல சென்னையில வரும்போது எவ்வளவு பிரச்சனை ஒரு கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடைகள் உடைக்கப்பட்டன. அதற்காக என் தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில்.
குமரி மாவட்ட வழக்கறிஞர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். குமரி மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் இன்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர் ஈடுபட்டனர். அவர்களை கோட்டார் காவல் நிலையம் முன்பு வைத்து போலீசார் கைது செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
வாலாஜாபேட்டை அருகே குடிநீர் சரிவர விநியோகம் செய்வது இல்லை என கூறி பெண் புகார் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வாலாஜாபேட்டை நகராட்சிக்குட்பட்ட சோளிங்கர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள சார் பதிவாளர் அலுவலகம் அருகில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் எங்கள் பகுதியில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை என கூறி அமைச்சரிடம் புகார் மனுவினை அளித்தார். மயிலாடியில் கல் சிற்ப தொழிலில் கற்சிலைகள் வடிக்க பாறைகள் கிடைக்காமல் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடியில் கற்சிற்பத்திற்கு புவிசார் குறியீடு கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது. இச்சூழலில் கடந்த சில ஆண்டுகளாக குமரி மாவட்டத்தில் கற்கள் வெட்டி எடுப்பதற்கு தடை இருந்து வருவதால் தங்கள் வாழ்வாதாரம் அடியோடு தலைகீழாக மாறியுள்ளது. இதனால் கற்சிற்ப கலைஞர்களின் வருவாயில் பெரும் இழப்பு ஏற்பட்டு வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காவல்துறையினர் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாத வண்ணம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அதேபோல் வாக்குச்சாவடிக்கு இருநூறு மீட்டர் எந்த வாகனங்களும் நிறுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படாமல் மிகுந்த பாதுகாப்புடன் ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. கோவையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய சட்ட பெயர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் ரயில் நிலையம் முன்பு போராட்டம் நடத்தினர். கோவையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், சாட்சிகள் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களில் நடைமுறைப்படுத்தியதை கண்டித்தும் புதிய சட்டங்கள் பெயர்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நமது கோயம்புத்தூர் ஜாக் அமைப்பின் வேண்டுகோளுக்கு இணங்க கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சம சமய சங்கம் இன்று ரயில் ரயில் நிலைய முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. இந்த புதிய சட்டத்தால் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும். மேலும் போலீஸ்காரர்களுக்கே பாதிப்பு ஏற்படும். ஏன்னா ஒருத்தர் பதினாலு நாள் காவலில் வச்சுருந்தா, ஒரு நாள் வச்சுருந்தாலே இறப்புகள் நிறையா நடக்குது. பதினாலு நாள் வச்சா அவங்களுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு ஆபத்தான சட்டம். அதே மாதிரி டாக்டர் டாக்டர்கள்லாம் வந்து இப்போ நெக்லிஜென் நெக்லிஜென்ஸாக பண்ணாங்கன்னா இப்போ இரண்டாண்டு சிறை தண்டனை. அது அதனால் டாக்டர்களுக்கும் இது. அதே மாதிரி பொதுமக்களுக்கு வந்து கைவிலங்கு போடுதல், சிறிய குற்றங்களுக்கு கூட கைவிலங்கு போடலாங்கிறதுனால உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னா இந்த சட்டத்தின் மூலமாக ஈஸியாக அசிங்கப்படுத்தலாம். மேலே பொதுமக்களுக்கு வந்து மே பெயிலே கிடைக்காது. நீதிபதி பார்த்து என்னைக்கு விடுதலை ஆகிற அன்னைக்கு தான் திருப்தி அடைவார், அன்னைக்கு தான் பெயில் கிடைக்கும். இந்த மாதிரி கொடூர சட்டங்களெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று ரயில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். நன்றி. அடுத்த கட்ட போராட்டம்.
சோமங்கலம் ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வீட்டுமனை பட்டா மற்றும் திருமண உதவித்தொகை, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டர் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
காரைக்குடியில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி போதைப்பொருள் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகம் முன்பு மாணவர்கள் விழிப்புணர்வு ஜோதியை ஏந்தி சிறு ஓட்டமாக ஆரம்பித்து அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி மைதானத்திற்கு சென்றனர். மேலும் தீபத்தை ஏற்றி போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை வாசிக்க பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சேலத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜேமு இமயவரம்பன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சேலத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த பத்தாவது நாட்களாக நீதிமன்றங்களை புறக்கணித்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்றங்களை புறக்கணித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கீழ்வரும் அனைத்து திட்டங்களையும் கட்சி பேதமின்றி மக்களுக்கு விரைந்து முடித்து தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா மந்திரமூர்த்தி மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையரிடம் மனு அளித்தனர். புதூர் மக்கள் சுடுகாடு மறைக்கப்பட்டதை கண்டித்து மனு அளித்தனர். புதூர் மக்கள் சுடுகாடாக பயன்படுத்தி கொண்டிருந்தனர் எனவும் இப்பொழுது பேரூராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி அரசு வருவாய் எஃப்எம்பியில் சுடுகாடு என்பதை நீக்கிவிட்டனராகவே தொடர்ந்து நாங்கள் பயன்படுத்தி வந்ததை எங்களுக்கு பயன்பாடு கொண்டு வர வேண்டும் என்று மனு அளித்தனர். பொன்னேரி நகராட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதை கண்டித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினர். பொன்னேரி அண்ணா சிலை அருகில் இருந்து தொடங்கி வழிநெடுங்கிலும் உள்ள வணிக நிறுவனங்களின் துண்டு பிரசுரங்களை வழங்கி தமிழகத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கு பாதிப்பு குறித்து விளக்கினர். இதில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்பு மத்திய அரசின் புதிய சட்டத்தை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. ஈரோடு பார் அசோசியேஷன் வக்கீல் பாலமுரளி தலைமையில் செயலாளர் ராஜா, பொருளாளர் தங்கமுத்து, மூத்த வழக்கறிஞர் பாபா மோகன் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு சம்பள உயர்வு மற்றும் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் நகராட்சி ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு சம்பள உயர்வு மற்றும் நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், அலுவலக பணிகளுக்கு நகராட்சி ஊழியர்களை நியமனம் செய்வதை கைவிட வேண்டும் போன்ற பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பரமக்குடியில் அரசு கலைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பரமக்குடியில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி நிர்ணயம் செய்துள்ள சம்பளம் ஐம்பதாயிரம் மற்றும் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், அரசாணை ஐம்பத்தாறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளதை நடைமுறைப்படுத்த வேண்டும், நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்யக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு.
தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.